டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காரணிப்படுத்துதல்னா என்னன்னு பார்க்க போகிறோம். காரணிப்படுத்துதல், ஒரு நம்பரை எப்படி காரணிப்படுத்தணும்னா எந்த ஒரு எண்ணையும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் பெருக்கல் பலனாக எழுதுதல். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பன்னெண்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை பகா காரணிப்படுத்த போகிறோம். ரெண்டால் வகுக்கிறோம், ஆறு ரெண்டாக பன்னெண்டு, மறுபடியும் ரெண்டால் வகுக்கும்போது மூவி ரெண்டாக ஆறு. அப்போ பன்னெண்டை எப்படி பிரித்து எழுதலாம்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணுன்னு எழுதலாம். இப்போ இதை பெருக்கி பார்த்தா பன்னெண்டு வரும் பாருங்கள். ஈரெண்டா நாலு, நா மூணா பன்னெண்டு வந்துடுது. பிரித்து எழுதுறதை தான் காரணிப்படுத்துதல்ங்கும். இப்போ இயற்கணித கோவையை காரணிப்படுத்துதல் ஒரு ஐந்து வகை இருக்குது, அந்தபடி பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு ஒரு கோவை கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு உறுப்பிலும் உள்ள பொது காரணியை வெளியிலே எடுத்து காரணிப்படுத்தல். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பார்க்கணும், பொது காரணி எடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். அப்படி முடிஞ்சதுன்னா அப்படி எடுத்து காரணிப்படுத்தணும். இப்போ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு எக்ஸ் ஒய்னு இருக்குது. இதில் ரெண்டு எக்ஸ் இருக்கா, இதை எப்படி எழுதிக்கலாம்? ரெண்டு எக்ஸ் பெருக்கல் ஒன்றுன்னு எழுதலாம். இதை ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் ஒய்ன்னு எழுதலாம். அப்போ இந்த ரெண்டுலேருந்து பொதுவாக என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ் இருக்குது. ரெண்டு எக்ஸ் எடுத்துட்டோம்னா இங்கே மீதி ஒன்று இருக்குது, இங்கே மீதி ரெண்டு ஒய் இருக்குது. அப்போ இப்படி காரணிப்படுத்தலாம். ரெண்டாவது முறை எப்படின்னா ஒவ்வொரு உறுப்பில் இருந்தும் பொதுவாக உள்ள ஈருறுப்பு காரணியை வெளியே எடுத்தல். இப்போ இதில் பாருங்கள், எக்ஸ் மைனஸ் ஒய் பொதுவாக இருக்குது, இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் பொதுவாக இருக்குது. இந்த ரெண்டுலேருந்து எக்ஸ் மைனஸ் ஒய்யை வெளியில் எடுத்துட்டோம்னா ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் கிடைக்கும். இப்படியும் இப்போ காரணிப்படுத்தலாம். மூணாவது ஒன்றாக சேர்த்து காரணிப்படுத்துதல். இதில் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? நாலு உறுப்பு இருக்குது. இந்த உறுப்பில் தான் எக்ஸும் எக்ஸும் பொதுவாக இருக்குது, இந்த உறுப்பில் ஒய்யும் இசட்டும் இசட்டும் பொதுவாக இருக்குது. அப்போ இதையும் இதையும் ஃபஸ்ட்டு சேர்த்து எழுதிருந்தோம். அடுத்து இதையும் இதையும் சேர்த்து எழுதிட்டு இந்த ரெண்டுலேருந்து எக்ஸை வெளியில் எடுத்துருந்தோம். இதை எப்படி எழுதிக்கலாம்னா எக்ஸ் பெருக்கல் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். எக்ஸை வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே மீதி எக்ஸ் இருக்கும், இங்கே மீதி ஒய் இருக்கும். இங்கே ரெண்டுலேருந்து ஒய்யை இசட்டை வெளியில் எடுத்துட்டோம்னா ஒய் ப்ளஸ் எக்ஸ் கிடைக்கும். இதை மாற்றி எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு எழுதிக்கலாம். அப்போ பாருங்கள், X X plus Y Z X plus Y. இந்த ரெண்டுலேருந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய்யை வெளியில் எடுத்துருந்தோம். அப்போ X plus Y into X plus Z கிடைக்குது. திருப்பி இந்த ரெண்டையும் பெருக்கணும்னா பழைய மாதிரி அந்த பல்லுறுப்பு கோவை கிடைச்சிரும். முற்றுரிமையை பயன்படுத்தி பயன் காரணிப்படுத்துதல். ஒரு மூணு முற்றுரிமை இருக்குது, இதை பயன்படுத்தி காரணிப்படுத்தலாம். அடுத்து ஐந்தாவது வகை A X square plus B X plus C என்ற வடிவில் உள்ள காரணியை காரணிப்படுத்துதல். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்படி ஒன்று எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பத்துன்னு இருக்குது, இதை எப்படி காரணிப்படுத்துதோம் அப்படின்னு சொல்ல போகிறோம். Okay, thank you.